அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்ட் த்ரீ தான் பார்க்க போகிறோம், இரண்டு வினைச்சொற்களோட வேறுபாடு. ஸோ கொஸ்டின் டைப்பில் பாருங்கள் எப்படி கேட்பாங்கன்னு. குவிந்து, குவித்து ஆகிய வினைச்சொற்களின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. இப்போ இதில் கரெக்டான வாக்கியம் பாருங்கள். தானியம் தரையில் குவிந்து கிடந்தது, உழவன் தானியத்தை குவித்து வைத்தான். ஸோ இதுதான் கரெக்டானது. அடுத்து பொருத்தமான இணை வினை சொற்களை கொண்டு நிரப்புக. புயலினால் மரம் டேஷ், தச்சன் மரத்தை டேஷ் கொடுத்துருக்காங்க. ஃபில் இன் the blanks மாதிரி ஃபில் பண்ணுற மாதிரி. அப்போ பாருங்கள், புயலினால் மரம் ஒடிந்தது, தச்சன் மரத்தை ஒடித்தான். இதுதான் கரெக்டாக வரும். அடுத்த கொஸ்டின், நனைந்து, நனைத்து இவ்விரு சொற்களின் பயன்பாடு குறித்து சரியான கூற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னென்னா, நனைந்து அப்படிங்கிறது இயல்பாக நிகழும் செயல். நனைஞ்சி போயிடுச்சின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்போ நனைந்துங்கிறது இயல்பாக நிகழும் செயல். நனைத்து அப்படின்னா ஒருவரால் செயல்படுத்தப்படும் செயல். ஸோ யாராவது ஒருத்தர் நனைத்து வைக்கிறதங்க. ஸோ அதான் நனைத்துங்கிறது ஒருவரால் செயல்படுத்தப்படும் செயல். இதுதான் கரெக்டானது. அடுத்து வாக்கிய வேறுபாடு அறிக. பந்து உருண்டது, சிறுவன் பந்தை உருட்டினான். இதில் உருட்டினான் என்பது எவ்வகை வினை அப்படின்னா, உருட்டினான் அப்படிங்கிறது பிறவினை தன்மை, அதாவது செயல்படுத்தும் வினைன்னு சொல்கிறாங்க. செயல்படுத்தும் செயல், அதாவது பிறவினை, ஏன்னா மற்றவர்களால் செய்ய வைக்கிறது. ஸோ அதனால தான் பிறவினை தன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, மறைந்தது, மறைத்தது. அப்போ இந்த ரெண்டு வினை சொற்களுக்கும் பொருத்தமான வாக்கியம் என்னன்னு பார்ப்போம். மேகம் நிலவை மறைத்தது, நிலவு மேகத்தினுள் மறைந்தது அப்படிங்கிறது தான் கரெக்டானது. அடுத்து இரண்டு வினைச்சொற்கள் வேறுபாடில் இன்னும் கொஞ்சம் நிறைய சென்டென்ஸ் பாருங்கள். வினைச்சொல் அப்படின்னா என்னன்னு தெரியும் நம்மளுக்கு. ஒரு தொழிலை உணர்த்தி வரும் சொல், அதுதான் வினைச்சொல். வினைச்சொல்லோட பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது காலத்தை காட்டும், இறந்த காலமா, நிகழ்காலமா, இல்லை எதிர்காலமாங்கிறத காட்டும். வேற்றுமையை ஏற்காது. அதே மாதிரி திணை, பால், எண், இடங்கள் இதெல்லாம் உணர்த்தி வரக்கூடியது தான் இந்த வினைச்சொல். அடுத்து பாருங்கள், ரெண்டு வினைச்சொற்களோட வேறுபாடு. ரெண்டு வினை கொடுத்துட்டு அதுக்கான பொருள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். நெறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சின்ன ரீ போட்டு நெறி அப்படின்னா என்ன? நெரிசல்ங்கிற பொருள். இந்த நெறி அப்படின்னா வந்து என்ன? நெறிப்படுத்துறது, ஒழுங்குமுறையில் நெறிமுறைகள் அதை குறிக்கும். இப்போ பாருங்க, காவலர்கள் நெரிசலில் இருந்து மக்களை நெறிப்படுத்தினர். அடுத்தது பாருங்க, அருந்து அப்படின்னா என்ன? நம்ம நீர் அருந்துறது. அறுத்து அப்படின்னா கயிறு அருந்து போகிறது. அப்போ வாளியில் நீர் அருந்தும்போது கயிறு அறுந்தது. இதுதான் கரெக்டானது. சேர்ந்து அப்படின்னா ஒரு கல்லூரியில் போய் சேர்ந்துக்கிறது, அதான் சேர்ந்து. சேர்த்து அப்படின்னா பணம் சேர்த்து வைக்கிறது. இப்போ சென்டென்ஸ் பாருங்க. சங்கவை பணம் சேர்த்து கல்லூரியில் சேர்ந்தாள். அடுத்து மறைந்து அப்படின்னா என்ன? மறைஞ்சு போகிறது. மறைத்து அப்படின்னா ஒளிய வைக்கிறது, மறைச்சி வைக்கிறது. இப்போ பாருங்க சென்டென்ஸ். சீதாவிற்கு பசி கண்ணை மறைத்தது, உணவு உண்டதால் பசி மறைந்தது. அடுத்து வந்து விட்டான். ஸோ வந்து விட்டான்னா என்ன? அவன் வந்து சேர்ந்துட்டான். வரவில்லை அப்படின்னா வரவில்லைங்கிற எதிர்மறை. இப்போ பாருங்க, கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்து விட்டான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. ஸோ அடுத்து கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான். ஸோ இதுதான் கரெக்டானது. அடுத்து விரிந்தது விரித்தது. இதில் பாருங்க, காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. மாறு மாற்ற. மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டான். அடுத்தது திருந்து திருத்து. இப்போ மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். அருந்து அறுத்து. இப்போ கதிர் அறுத்தபோது விரல் அறுந்தது. நீங்க நீக்கு. என் பெயரை நீங்க நினைத்தால் நீக்கு. என் பெயரை நீங்க நினைத்தால் நீக்கு அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, புதைந்து புதைத்து. ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான். விளைந்த விளைவித்தனர். நெற்கதிர்கள் விளைந்த நிலத்தில் கரும்பு விளைவித்தனர். இரத்தல் இரத்தல். ஸோ இது ரெண்டுமே பாருங்கள். இரத்தல்னா கையேந்துதல் அப்படிங்கிற ஒரு பொருள் வரும். இதே பெரியரா போட்ட இரத்தல் அப்படின்னா என்ன? மரணம். அடுத்து இறங்கு இறங்கு. இதில் சின்னரா போட்ட இறங்கு அப்படின்னா கருணை காட்டுறது. இந்த வந்து இறங்கு அப்படின்னா கீழே இறங்கி வர்றது பெரியரா போட்டா. அடுத்து வெறு வெறு. சின்ன ரூ போட்டோ வெறு அப்படின்னா அச்சம், பயம் அப்படிங்கிற பொருள். ஸோ பெரிய ரூ போட்டிங்க வெறு அப்படின்னா வெறுப்பு, வெறுப்பாக இருக்கிறது. அடுத்து தொடுத்தல் தொடுதல். தொடுத்தல்னா என்ன? மாலை தொடுத்தல். தொடுதல் அப்படின்னா ஒருத்தரை தொடுறது, அந்த உணர்வு, தொடு உணர்வு. அடுத்து அடங்கு அடக்கு. ஆசிரியர் அடக்க மாணவர்கள் அடங்கினர். அறிவது அரிது. இலக்கணத்தை அறிவது மிகவும் அரிது. நிறைந்த நிறைத்த.
பழ கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். விழித்து விழித்து. ஸோ விழித்து அப்படின்னா அம்மா விழித்ததும் கண் விழித்தான். விழித்தான் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா வந்து இல்லை விழித்துங்கிறது இந்த பழம்லி அப்படிங்கிறத போட்டு நம்ம எழுதணும்னா கண் விழிக்கிறது. ஸோ இதுவே மத்தளலி போட்டோம் விழி அப்படின்னா அழைக்கிறது, கூப்பிடுறது. அதான் அம்மா விழித்ததும் கண் விழித்தான் அப்படின்னு வருது. அடுத்து குவிந்து குவித்து. பள்ளியில் குவிந்த குப்பைகளை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். அடுத்து பறந்து பறந்து. ஸோ சின்னரா போட்டு பறந்து அப்படின்னா விதைகள் பறந்து கிடப்பதை உண்ண பறவைகள் பறந்து வந்தன. அப்போ பறந்துனா என்ன, ரொம்ப பறந்து கிடக்கிறது, விரிஞ்சி பரப்பா. ஸோ அதை தான் பறந்துன்னு சொல்லுவோம். ஸோ இந்த பறனா பறவைகள் பறந்து போகிறது, பெரியரா போட்டு எழுதுனா. அடுத்து மாறு மாற்று. மாறுனா நேர்மையானவனாக மாறு, மற்றவரையும் மாற்று. உண்ணு உண்ணு. ஸோ மூணு சுழி இன் போட்டு உண்ணு அப்படின்னா உணவை உண்ணும் போது உழவர்களை உண்ணுதல் வேண்டும். ஸோ இந்த ரெண்டு சுழி இன் போட்டு உண்ணு அப்படின்னா என்ன, மதித்தல். ஸோ வணங்குதல், இந்த மாதிரியான ஒரு பொருள். கலைத்தல் கலைத்தல். ஸோ குண்டுலா போட்டு கலைத்தல் அப்படின்னா மாணவர்கள் கலைத்த படங்களை ஒட்டி களைத்து போயினர். ஸோ மத்தளலை போடும்போது களைத்து, களைப்பாக இருக்குது, டயர்டாக இருக்குங்கிறது வரும். ஸோ இந்த களைத்தல்னா களைச்சி விடுறது, அதான் மாணவர்கள் கலைத்த படங்களை ஒட்டி களைத்து போயினர். அடுத்து உரி, அதாவது சின்ன ரீ போட்ட உரி அப்படின்னா தோல் உரிக்கிறது. இதே பெரிய ரீ போட்ட உரி அப்படின்னா என்னென்னா தூக்கி எறிகிறது, தூக்கி போடுதல்னு. இப்போ பாருங்க, கிழங்கை தோல் உரித்து தூக்கி போட்டனர். ஸோ அதுக்கு தான் தூக்கியில் ப்ராக்கெட்டில் உரித்துன்னு சொன்னாங்க. அப்போ கிழங்கை தோல் உரித்து உரித்து போட்டனர் அப்படிங்கிறதும் பொருள் வரும். அடுத்து சீரிய, இல்லை பாருங்கள், சின்ன ரீ போட்டு எழுதுனா சீரிய அப்படின்னா உயர்ந்தங்கிற பொருள் வரும். இதே பெரிய ரீ போட்டு சீரிய அப்படின்னு நீங்கள் எழுதுனீங்கன்னா கோபம், கோபம் சீரி வருது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான். அப்போ சீரிய பெருமை வாய்ந்த பாண்டிய மன்னனை சீரிய கண்ணகி. ஸோ அப்போ உயர்ந்த பெருமை வாய்ந்த பாண்டிய மன்னனை கோபம் கொண்ட கண்ணகி, அதோடைய பொருள் தான் இது. அடுத்து ஈந்தாள் ஈன்றாள், இதுக்கு பொருள் பாருங்க, தன் உயிரை கொடுத்து பிள்ளையை பெற்றாள். அப்போ தன் உயிரை கொடுத்து அப்படின்னா அந்த இடத்துல ஈந்துங்கிற பொருள் வருது. ஈந்துனா என்ன, கொடுத்து. அடுத்து ஈன்றாள்னா பெற்றெடுத்தாள் அப்படிங்கிற பொருள் வரும். ஸோ அதுதான். இப்போ தன் உயிரை கொடுத்து பிள்ளையை பெற்றெடுத்தாள். அடுத்து உணர்ந்த உணர்த்தி. கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கும் உணர்த்தி சென்றான். அடுத்து பொருந்து பொறுத்து. படங்களை பொருத்தி சரியாக பொருந்தியுள்ளதா என பார்த்தான். அடுத்து சேர்ந்து சேர்த்து. காசு சேர்ந்தது அதனால் சேர்த்து வைத்தோம்.
பணிந்து பணித்து. தலைவர் சொல்லுக்கு தொண்டர்கள் பணிந்து நடந்தனர். மக்கள் பணியில் சேவை செய்யுமாறு பணித்து இருக்கிறார். பொருந்து பொறுத்து. மேடை பேச்சுக்கு பொருந்துமாறு உவமைகளை பொருத்தி பேச வேண்டும். மாறு மாற்று. கைமாறு எதிர்பார்க்காமல் செய்யும் வேலை அனைவரையும் உன் பக்கம் மாற்றும். இதில் பாருங்க, இரண்டு வினைச்சொற்களோட வேறுபாடு, பொருள் மட்டும் கொடுத்துருக்காங்க. அனல் அப்படின்னா மூணு சுழி நான் போட்ட நான் வந்து அனல் அப்படின்னா தாடிங்கிற பொருள். இதே ரெண்டு சுழி நான் போட்ட அனல் அப்படின்னா நெருப்பு. அதே மாதிரி ஆணி அப்படின்னா நம்ம இரும்பால் ஆன ஆணி. இந்த ரெண்டு சுழி நீ போட்ட ஆணி அப்படின்னா என்ன? தமிழ் மாதம், ஆணி மாதம். ஊன் அப்படின்னா உணவு, அதாவது மூணு சுழியின் உணவு. இதே ரெண்டு சுழியின் போட்ட ஊன் அப்படின்னா இறைச்சி. கணம் அப்படின்னா கூட்டம், அதாவது மக்கள் கணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மக்கள் கூட்டத்தை, அதுதான். ஸோ இப்போ கணம் மூணு சுழி நான் போட்ட கணம் அப்படின்னா கூட்டம். இதே ரெண்டு சுழி நான் போட்ட ந கணம் அப்படின்னா என்ன? பாரம், ரொம்ப கனமாக இருக்குது, பாரமாக இருக்குது அப்படி சொல்லுவோம், அதான். அடுத்து பேன், மூணு சுழியின் பேன் அப்படின்னா காப்பாற்று அப்படிங்கிற பொருள் வரும். இதே ரெண்டு சுழியின் போட்ட பேன் அப்படின்னா தலையில் வாழும் பேன், அந்த பேனை குறிக்கும். அடுத்து மனம் அப்படின்னா நறுமணம், மூணு சுழி நா போட்டால் என்ன? நறுமணம். இது ரெண்டு சுழி நா போட்ட மனம்னா நம்ம உள்ளம். மனை அப்படின்னா உட்காரும் பலகை. இது ரெண்டு சுழி நா போட்ட மனைனா வீடு, வீட்டு மனைன்னு சொல்லுவோம். அடுத்து மான் அப்படின்னா பெருமைன்னு அர்த்தம், மாண்பு மிகு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை பெருமை மிகு. அப்போ மூணு சுழியின் போட்ட மான்னா பெருமை, ரெண்டு சுழியின் போட்ட மான்னா புள்ளிமான், விலங்கு. அடுத்து முன்னாள் அப்படின்னா மூன்று நாள் அப்படிங்கிற பொருள் வரும். இது ரெண்டு சுழியின் போட்ட முன்னாள் அப்படின்னா முந்தைய நாள் அப்படிங்கிற பொருள். அடுத்து தேநீர்னா தேயிலை நீர், அதாவது தேநீர், அதாவது ரெண்டு சுழி நீ போட்ட தேநீர் அப்படின்னா தேன் போன்ற இனிய நீர். திணை அப்படின்னா தாவர வகை, ரெண்டு சுழி நெய் போட்டது. இதே மூணு சுழி நெய் பாருங்க, திணை அப்படிங்கிறது என்ன? ஒழுக்கம் இல்லைன்னா நிலம் அப்படிங்கிற பொருள் வருது. ஐந்திணைகளை குறிக்கும் இல்லையா நிலம், அதான். அடுத்து கணை அப்படின்னா குதிரை கனைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம், ரெண்டு சுழி நானா. அதே கணை மூணு சுழி நெய் போட்டோம்னா அம்பு அப்படிங்கிற பொருள். மரம் அப்படின்னா மனிதர்களுக்கு உரியது, அதாவது வீரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பெரியரா போட்ட மரம்னா வீரம். இதே சின்னரா போட்ட மரம்னா என்ன? ஏதாவது ஒரு செடி வகை இருக்கு இல்லையா, அந்த மரத்தை குறிக்கும். அடுத்து கல், மலையில் இருக்கும் கல், அதாவது ஸ்டோன். இதே கல் அப்படின்னா மத்தளையில் போட்ட கல்னா பானையில் இருப்பது, அந்த கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, பனை மரத்தில் அந்த கல், அதுதான். இதில் அடுத்து பாருங்கள் பறவை. ஸோ பறவை அப்படின்னா பறந்து இருப்பதால், அப் அதனால தான் வந்து கடலுக்கு பறவைங்கிற ஒரு பேர் இருக்குது. அதாவது சின்ன ரா போட்டு எழுதணும், பறவைனா கடல். ஸோ இதே பெரிய ரா போட்ட பறவைனா பறந்து போகிறது, பறவைகளை குறிக்கும். ஸோ பறந்து இருப்பதனால் கடலை பறவை என்றனர். பறந்து வருவதனால் புல்லினத்தை பறவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து இரத்தல். இதில் பாருங்கள், சின்னரா போட்டு இரத்தல். பண்டைய புலவர்கள் இரத்தவினும் இரத்தல் மேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரத்தல் அப்படின்னா இறங்கி போகிறது, இந்த இரத்தல்னா சாகிறது, அதுதான். ஸோ பிறர்கிட்ட போய் இறங்கி போகிறத விட நம்ம என்ன செத்து போயிடுறதே மேல் அப்படிங்கிற மாதிரி பண்டைய புலவர்கள் சொல்லியிருக்கிறது தான் அந்த வரி. அடுத்து பரி. பரினா என்ன, இந்த பரினா என்னன்னு பாருங்கள். சின்னரி போட்ட பரி அப்படிங்கிறது வந்து குதிரைங்கிற பொருள் வரும். இதே பரி அப்படின்னா வழிப்பறி, அதாவது பறிக்கிறது ஒருத்தர்கிட்ட இருந்து பறித்தல், அந்த பொருள் வரும். இப்போ பாருங்க, அக்கால கள்வர்கள் பரியில் வந்து பறித்தல் செய்தனர். அப்போ இங்கே பரிங்கிறது குதிரையில் வந்து வழிப்பறி செய்தனருங்கிற பொருள். அடுத்து கறி. சின்னரி போட்ட கறினா அடுப்பில் இருக்கிற கறி. இதே பெரிய ரீ போட்ட கறி அப்படின்னா நம்ம சமைக்கிற சாப்பாட்டு கறி. ஓகே, ஸோ அப்போ பாருங்கள், கறியடிப்பில் கறி சமைப்போரும் உண்டு, அதான். அடுத்து அரி. சின்ன ரீ போட்ட அரி அப்படின்னா திருமால். இதே அரி பெரிய ரீ போட்ட அரி அப்படின்னா அறிந்து கொள்தல்ங்கிற பொருள். ஆனால் வாக்கியம் பாருங்க, காக்கும் கடவுள் அரி என்பதை நன்றாய் அறிவாய், அதுதான் ஹரினா திருமால். அடுத்து பனி. ரெண்டு சுழி நீ பனி அப்படின்னா என்ன? பனிக்காலம். இதே மூணு சுழி நீ பனினா வேலை. ஸோ இப்போ பனியில் நனைந்து பணி செய்தால் பிணி வரும். அதாவது பனியில் நனைஞ்சு வேலை செஞ்சால் என்ன வரும்? பிணி வரும்னா நோய் வரும், அதுதான் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் இந்த வீடியோவோட இரண்டு வினைச்சொற்களோட வேறுபாடு முடிஞ்சிருச்சு. ஸோ நான் போட்டிருக்க இந்த மூணு வீடியோ பார்ட் த்ரீ, ஸோ இதான் லாஸ்ட் வீடியோ. ஸோ இந்த மூணு வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.